ஹாய் குட்டீஸ், Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம Sindhikka Pazhagu நிகழ்ச்சியில போக்கிரியோட கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்து என்ன நடந்திருக்கும்னு பாருங்களேன். ஒரு நாள் போக்கிரி வெளியூருக்கு போயிட்டு ஊருக்குள்ள திரும்பி வந்துட்டு இருந்தானா. அப்பன்னு பார்த்து ஒருத்தன் வந்தானா. வந்து, என்ன போக்கிரி, உன்னோட உடம்பெல்லாம் இவ்வளோ பெருசா வீங்கியிருக்கு, முகம் வேற பெருசா வீங்கின மாதிரி இருக்கே, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் நல்லா தானே இருக்கேன், உன் கண்ணில் ஏதாவது வியாதி இருக்கு போல இருக்கு, நீ போய் உன் உடம்பு செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அனுப்பிட்டானான். அடுத்தது இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனானா. போனோடனே இன்னொருத்த வந்து கேட்டானா, என்ன போக்கிரி, நீ இவ்வளோ துரும்பா இழைச்சி போயிட்ட, ஏன் ஏதாவது உனக்கு உடம்புக்கு ஏதாவது செய்தா அப்படின்னு கேட்டானா. இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன், ஏன் என்ன ஆளுக்கால என்னை பார்த்து ஒரு மாதிரி கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தானா போக்கிரி. அப்பன்னு பார்த்து ஒரு வயசானவர் வந்தாராம். வந்து, போக்கிரி போக்கிரி நில்லு நில்லு, என்னாச்சு உனக்கு, ஒன்று பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு, ரொம்ப பயங்கரமாக இருக்கியே, ஏன்பா ஏதாவது உடம்புக்கு செய்தா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு போக்கிரி சொன்னானா, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே வயசானவர் என்ன பண்ணாரு, அவன் உடம்ப தொட்டு பார்த்துருக்காரு. தொட்டு பார்த்தோன்னே, என்னப்பா இவ்வளோ நெருப்பாக கொதிக்குது, என்னாச்சு அப்படின்னு கேட்டாராம். இல்லையே, நான் நல்லா தாங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், யோசிச்சுட்டே வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டானான். போனோடனே வீட்டில் போய் கட்டில் படுத்துக்கிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருந்திருக்கான். வந்து, என்னடா அது, நாம் நல்லா தானே இருக்கோம், ஆளுக்காள் ஒன்று ஒன்று சொல்லி நம்மளை குழப்பி விட்றாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே படுத்துருந்துருக்கான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனால் திரும்பியே படுக்க முடியலையாம். என்னமோ உடம்பெல்லாம் பாரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சான். சரி, என்னால் நமக்கு எதுவும் வியாதி எதுவும் வந்துருச்சோ அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே படுத்திருந்தானா. சரின்னு அந்த நேரம் பார்த்து ரெண்டு பேரும் இவனை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க வீட்டு உள்ளார. வந்தோடனே, என்ன போக்கிரி, ஏன் இப்படி படுத்து கிடக்க, உனக்கு ஏதாவது உடம்புக்கு செய்தாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம், எனக்கு ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு நல்ல வைத்தியராக பார்த்து அனுப்பி விடுங்களேன் அப்படின்னு சொன்னானா. சரின்னு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஊர் மக்களில் வந்து ரெண்டு பேர் பார்க்க வந்தவங்கல்ல, அவங்கெல்லாம் பேசி வச்சுருந்தாங்களாம். ஊர் மக்கள்லாம், போக்கிரிக்காக ஒரு வைத்தியரை அனுப்பி விடுவோம், அவனை வந்து குழப்பி விடணும், அப்போ தான் வந்து அவனை வந்து திருத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பேசி வச்சிருந்த வைத்தியரை அனுப்பி வச்சாங்களாம். அவரும் போய் என்ன பண்ணாராம், போக்கிரியே பார்த்துருக்காரு. என்ன போக்கிரி, என்ன உடம்பு சரியில்லையாமே, என்னப்பா செய்யுது அப்படின்னு கேட்டோன்னே, என்னங்க என்னால் படுக்க கூட முடியல, திரும்பி படுக்க முடியல, கை கால்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு, என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னோடனே அந்த வைத்தியர் சொன்னாராம், உனக்கு ஏதோ ஒரு பெரிய வியாதி வந்திருக்க மாதிரி இருக்கு, எனக்கே ஒரே குழப்பமா இருக்கு, இது என்ன ஏதுன்னு நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியரும் போயிட்டாராம். அந்த ஊர் மக்களில் ரெண்டு பேர் பார்க்க வந்தாங்களே, அவங்களும் ஆஹா இந்த போக்கிரிக்கு ஏதோ பயங்கரமான வியாதி வந்திருக்க போல இருக்கு, நம்மளும் இங்கே நிற்க வேண்டாம், நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.